அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் தெரிந்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: பொறாமையை கைவிட்டு பெருமையாக நீ வாழு. பொறாமை எண்ணத்துடன் புறம் பேசி திரிந்து வந்தால், பொறாமை எண்ணத்துடன் புறம் பேசி திரிந்து வந்தால் வறுமை வந்து வாழ்க்கையையே அழித்து விடும். பொறாமை எண்ணத்துடன் புறம் பேசி திரிந்து வந்தால் வறுமை வந்து வாழ்க்கையையே அழித்து விடும். பொறாமையின்றி பெருமையாக நீ உணர்ந்தால், பொறாமையின்றி பெருமையாக நீ உணர்ந்தால் வறுமை ஏதுமின்றி வளமாக வாழ்ந்திடலாம். பொறாமையின்றி பெருமையாக நீ உணர்ந்தால் வறுமை ஏதுமின்றி வளமாக வாழ்ந்திடலாம். பொறாமை எண்ணத்தை புறந்தள்ளி ஒதுக்கிவிடு. பொறாமை எண்ணத்தை புறந்தள்ளி ஒதுக்கிவிடு. பெருமையாக அதை எண்ணி பேரன்பு கொண்டு விடு. பெருமையாக அதை எண்ணி பேரன்பு கொண்டு விடு. பொறாமை எண்ணத்தை புறந்தள்ளி ஒதுக்கிவிடு. பெருமையாக அதை எண்ணி பேரன்பு கொண்டு விடு. பெருமையாக அதை எண்ணி பேரன்பு கொண்டு விடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.